அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தொடர்ந்து ஆறரை வருஷம் க சேனல் வச்சுட்டு இருக்கிறதுனால முதல்ல ஒரு ஒன்றரை வருஷம் பைரவரை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். இது ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம் பைரவர், அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் தெரியுது சித்தர்களெல்லாம் ரொம்ப சக்தி பெற்றதுக்கு காரணமே அந்த பைரவர் தான். அந்த பைரவர் யாருன்னா, அவர் சிவனுடைய நெற்றிக்கண்ணிலேருந்து முருகனை உருவாக்கின மாதிரியே சிவனாக ஒரு எதிரிகளையும் ஒரு தீய சக்திகளை, கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளை, கண்ணுக்கு தெரிஞ்சே இருக்கிற அசுரர்கள் சூரபத்மன் அவங்களெல்லாம் இது பண்ணுறதுக்கு முருகரை இது பண்ணார். அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு அமானுஷ்யமான சில விஷயங்கள் இருக்கும், அதுக்கு பைரவரை தோற்றுவித்தார் சிவபெருமான். அந்த பைரவரை பற்றி அவருடைய விஷயம் எவ்வளோ பவர்ஃபுல்லுன்னு தெரியாமையே நான் போய் அவரை பற்றி பேசுறதுன்னு ஆரம்பித்தேன் முதல்ல ஒரு ரெண்டு வருஷம். அதுக்கப்புறமா இந்த சித்தர்களை பற்றியெல்லாம் அந்த ஒரு ஒரு சித்தரை கும்பிட ஆரம்பித்த பின்னாடி மறுபடியும் எல்லா சித்தர்களும் லைனாக ஒரு சித்தர் இன் அடுத்த முறை நீ இந்த சித்தரை பற்றி பேசணும், அடுத்த முறை நீ இந்த சித்தரை பற்றி பேசணும் அப்படின்னு பிரபஞ்சமாக என்னை இழுத்துட்டு போச்சு ஒன்று ஒன்றா. அந்த மாதிரி தொடர்ந்து ஆறு வருஷம் பண்ணிட்டு இருந்ததுனால ஒவ்வொரு வருஷமே என்ன ஆகும்னா, ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் இந்த மாதத்தில் இது ஒரு அற்புதமான விஷயம் நாள் நாளைக்கு வருது, அதனால் நீ இந்த விஷயத்தை பற்றி உனக்கு என்னை யாராவது பேச சொல்லுவாங்க, இல்லை நானே அதை பார்ப்பேன், இதை பற்றி பேசணும்னு போய் பார்த்தா நாள் நாளைக்கு தான் அதுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இது பிரபஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சது. ரெண்டாவது இந்த பிரபஞ்ச நம்பர் த்ரீ சிக்ஸ் நைனையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுனால அந்த யூனிவர்ஸு, பிரபஞ்ச சக்தி அந்த விஷயங்களும் கூட்டு சேர்ந்ததுன்னு சொல்லலாம். அதன்படி தான் என்ன ஆச்சுன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, ஆறு ஆறாவது அதாவது ஆறு பதினோராவது நாள், ஒவ்வொரு பதினோராவது நாளும் பதினோரு ரூபா போடணும். டெய்லியே பதினோரு முறை சுற்றிட்டு வீட்டுக்கு கிட்டே இருக்கிற பிள்ளையார்கிட்ட காலையில் தான் போகணும், முடியலன்னா பன்னெண்டுக்குள்ளே போகலாம். போனோன்னா இது நாலஞ்சு பேட்டர்ன் இருக்குது. பதினோராவது நாள் பதினோராவது நாள் கொழுக்கட்டை வைக்கிறதே ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து பதினோரு நாள் பதினோராவது நாளில் பதினோருபா பதினோருபா போடுங்கன்னு சொன்னேன். அதில் வந்து எப்போ வேண்டுதல் எதனா நிறைவேறுச்சுன்னா மோதகம் செய்து வைங்க அப்படின்னு. ஆனால் நான் வந்து பண்ணது பதினோரு ரூபா பதினோரு ரூபா போட்டுட்டு வந்தேன். ஆறாவது ப இது வந்து முடிக்கிறேன் நான், நேற்று முந்த நேற்று முடிக்கிறேன். அதில் வந்து இன்னும் வியாழக்கிழமை முடிக்கிறேன். உங்களுக்கு சொல்லிட்டேன், வீடியோவில் சொல்லிட்டேன் அந்த விஷயத்த. வியாழக்கிழமை முடிக்கிறேன். அன்றைக்கி தான் அந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ஆகுது. ஒன் ஒன் டு டூ எப்பவுமே காலையில் போய் நான் முடிக்கிறது, அது பிரதமர் இருக்குதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி சாயந்தரமாக போகிறேன் நாலு மணிக்கு. அந்த வியாழக்கிழமை ஒன்றுலேருந்து ரெண்டுக்குள்ளே குரு ஓரை சமயத்தில் தான் அந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ஆகுது. இந்த ஆறாவது பதினோராவது நாள் இது நான் போகிறது. அந்த ஃப்ளைட்டில் பதினோராவது நம்பரில் இப்போ லெவன் ஏலன்றவர் மட்டும் உயிர் தப்பிச்சுக்கிறான்ற விஷயம் வருது. அதுக்கப்புறம் யானன் அவர் சொல்கிறாரு, எப்பவுமே வியாழக்கிழமையில் ஒன் டு டூ குரு ஓரை தான், ஆனால் அந்த சமயத்தில் வந்து நிறைய விபத்துகள் ஏற்படுது, அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்களை பண்ணுறதோ பிரயாணம் பண்ணுறதோ நான் எப்பவுமே பண்ண மாட்டேன்றது அவர் ஒன்று சொல்கிறாரு. நான் அதையும் நேற்று போட்டேன் வீடியோவில். அது இல்லாமல் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி விஷால் சார் சொல்லியிருக்காரு, குரு பார்வைன்னாவே எல்லாரும் ஹாப்பியாக நினைக்கிறாங்க, குரு பார்வைன்றதே இந்த மாதிரி விபத்துன்றத விஷயத்த அவரும் சொல்லியிருக்காருன்ற விஷயத்த நேற்று போட்டிருந்தேன். அது கூடவே உங்களுக்கு முக்கியமாக இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். இந்த நான் என் வீட்டில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையுமே வந்து ஃபர்னிஷ் பண்ணும்போது ஒவ்வொரு ரூமுக்குமே ஒரு ஒரு கீ நம்பருங்களை போட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த நம்பர்ஸ் எல்லாம் என்ன நம்பர் வைக்கலான்னு என் பையன்கிட்ட தான் கேட்டு பண்ணாங்க. என் பையன் சின்ன பையனாக தான் இருந்தான் அப்போ. அவனுக்கு அவன் தான் அதெல்லாம் குறித்து கொடுத்து இந்தந்த ரூமுக்கு இந்தந்த ஷெல்ஃபுக்கு இந்த நம்பர் இருக்கணும்னு பண்ணியிருக்கான். அந்த எனக்கு தெரியாது இத்தனை வருஷமாக அந்த த்ரீ சிக்ஸ் நைன் நம்பரில் இருந்ததுன்ற விஷயமே எனக்கு தெரியாது. நான் நேற்று போயிட்டு நேற்று ஈவினிங், அதாவது நான் கோயிலுக்கு அந்த கொழுக்கட்டை லெவன்த்து இது கொழுக்கட்டை எடுத்துன்னு போகிறதுக்கு முன்னாடி செக் புக்கு கொஞ்சம் தேடி கொடுன்னு கேட்குறாங்க ஹஸ்பண்டு. அதனால் என்ன பண்ணுறேன், முதல்ல அந்த ரூம் ஷெல்ஃபை போய் தேடலான்னு போயிட்டு இந்த கீ கொத்து எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இது மொத்தம் பெரிய பஞ்ச் ஆஃப் கீ கொத்து. அதில் இது த்ரீ சிக்ஸ் நைன் தெரியுதா பாருங்கள். நேற்றே காமிச்சேன், மறுபடியும் காட்டுறேன். ஏன்னா அடுத்து நான் போட போகிற ரெண்டு மூணு வீடியோ இது சம்மந்தப்பட்டது, அதனால தான் இதை நான் மறுபடியும் காட்டுறேன். த்ரீ சிக்ஸ் நைனுன்னு இருக்குதுங்களா? இந்த நம்பர் இருக்கிற கீயை இன்றைக்கி தான் பார்க்குறேன். பதினஞ்சு இருபது வருஷம் பொறுத்து இப்படி ஒரு கீ நம்ம வீட்டில் இருக்குதுன்ற விஷயமே நான் இப்போ தான் பார்க்குறேனே. அதை திறக்கும்போது ஆச்சரியமாக போச்சு எனக்கு. அதை திறந்த உடனே அங்கே இல்லை செக் புக்கு இல்லைன்ன பின்னாடி நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் அதை தேடுறதுக்காக மட்டும் இல்லை, செக் புக்கு தேடுறதுக்காக மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் பீரோலேருந்து எடுக்கணுன்றதுக்காக அதை திறக்கிறேன். மறுபடியும் கீ என் கையில் எடுக்கும்போதும் ஏதோ ஒன்று ரிலேட் ஆகுதே, அந்த கீ எடுத்தோம், அதில் முந்நூற்றறுபத்தொம்போது இருக்குது. இது இந்த கீ உடனே இந்த கீயை திறக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வருதேன்னு திறக்கிறேன். அப்போது அதிலேருந்து ஒரு முக்கியமான பொருள் ஒன்று எடுக்கிறேன். மறுபடியும் மெ மெயின் கேட்டை பகல் ஃபுல்லாக திறந்துருக்கும். இன்றைக்கி பார்த்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் கையாலேயே அது எதுக்கோ பூட்டியிருக்காரு. அப்போ நான் என்னென்ன பண்ணுறாரு, கிளம்பும்போது தடை மாதிரி அது பூட்டி இருக்குது, அதை நான் திறக்க மாட்டேன், நீயே தரேன்றாரு. சரின்னு சொல்லிட்டு ம திட்டல. எப்பவுமே இந்த மாதிரி அவசரமாக எங்கன்னா போகிற சமயத்தில் நீ தானே பூட்டின, நீ தானே பண்ண, அது மாதிரிலாம் சொ சொன்னோம்னா அது இன்னும் பிரச்சனை பெருசாகுன்றதுனால என்ன பண்ணேன்னா, அதை தரேன்னு சொன்ன உடனே இப்போ புத்தி இருக்குது ரொம்ப. அதனால தான் என்ன பண்ணுறேன்னா, இவங்களுக்கெல்லாம் கூட புரிஞ்சுது. ஆனால் சில விஷயத்தில் நம்ம யாருக்கிட்டனா சண்டை போடணுன்னு இருந்தால் கூட உள்ளே வேறு ஒன்று ஓடிச்சானா, பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிற விஷயம் ஓடிச்சானா நீங்கள் சமாதானம் ஆகிடுவீங்க. இல்லை இல்லை மூணாவது கீ நம்ம திறக்கணும்னு ஏதோ இருக்குது, அதனால தான் இன்றைக்கி சும்மா இல்லாத அந்த பூட்டை பூட்டிட்டு நீ தரேன்றாங்க, அநேகமாக அது அவர் கையால் திறக்கக்கூடாது போல். நம்ம முதல் key key three six nine திறந்தோம், அதுக்கப்புறம் பீரோனுடைய கீயை திறந்தோம், அதுக்கப்புறம் மூணாவது இந்த கீயை திறக்கணும்னு ஏதோ விதி இருக்குது, அதனால் அது நம்ம தான் திறக்கணும், அதனால் அவர்கிட்ட போய் நீ தானே பூட்டினன்னு சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு உள் மனசு புரிஞ்சதுனால வேகமாக இப்போல்லாம் புரியுதே இல்லை. இப்போல்லாம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு புரிய மாட்டேங்குது. என்னடா முன்னெல்லாம் இதெல்லாம் சொன்னோமானா பயங்கரமாக அது இப்படி தானே பண்ணுச்சு, அப்படி தானே பண்ண, நீ என்ன தானே பண்ண, நீ தானே பண்ண, இப்படி ஏன்னா அப்படிலாம் பேசவே மாட்டேனே. நம்மள அவர் காது வேறு இப்போ கேட்காது, கொஞ்ச நாளாக கேட்காது போயிட்டதுனால அதனால் நான் பேசாமல் இருந்துறேன்னு நினச்சிக்கிறாரு. ஆனால் அது காது கேட்காத போனது மட்டும் விஷயம் கிடையாது, நான் வேறு நிறைய பிரபஞ்ச விஷயம்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன்ல.
அதுக்கு ஓ பிரபஞ்சம் இப்படி சொல்ல சொல்லுது பொழுது, பிரபஞ்சத்தை செய்ய சொல்லுது பொழுது, அதனால் ஆர்கியூ பண்ணுறதில்ல, இது நம்ம கையால் செய்யணும்னு ஒரு மேட்ரு இருக்குது இதுக்குள்ளே, அதனால் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வெப் சீரிஸில் வெப்பில் இதில் ஹாட் ஸ்டாரில் ஒரு சினிமா பார்த்தேன், ஒரு மூவி, சுபம் அதன் பேர். செம்மையாக எடுத்திருக்காங்க அவங்க. எப்படி வந்து அந்த சீரியலில் பார்க்குது அந்த டென்ஷன், அது வயசான பாட்டிங்களை உயிரோடு வச்சுங்கிறது அந்த சீரியலுங்க தான்ற மாதிரி அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அது அது ஒரு அப்புறமா பேசலாம், அது வேறு என் மைண்டுக்குள்ளே வந்து கிளாஷ் ஆகிட்டே இருக்குது. அந்த மா அந்த கீயை போயிட்டு திறக்கிறேன். அந்த மூணு கீ திறக்கும் போதே அந்த முந்நூற்றி அறுபத்தொம்பதில் ஆரம்பிக்கலைன்னா சும்மா எப்போவுமே எல்லா கதவையும் திறந்து தேடுற மாதிரி முடிஞ்சு போயிருக்கும் அது. அதை நான் பெருசாக எடுத்துகிட்டு இருக்க மாட்டேன். அந்த த்ரீ சிக்ஸ் நைன்ன்றதை இத்தனை வருஷமாக நம்ம வீட்டில் அப்படி ஒரு கீ இருக்குதான்ற விஷயமே நமக்கு தெரிய வருதே அப்படின்னு. அதுலேயும் முக்கியமான விஷயம் என்னன்னா, அறுபத்தி ஆறு நாள் அறுபத்தி ஆறாவது நாள் நான் போய் முடிச்சிருக்கிறேன் பிள்ளையார் கோயிலுக்கு, புரியுதுங்களா? அந்த சக்தி வேறு கிடச்சிருக்குது எனக்கு. அறுபத்தி ஆறாவது நாள் ப கொழுக்கட்டை செஞ்சு வச்சுட்டுக்கிறேன். ஒரு பதினோரு பேருக்கு கொழுக்கட்டை கொடுக்கலான்னு வேறு செஞ்சு கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அந்த சமயத்தில் அவர் கிளம்புன உடனே நான் இறங்கி போகலான்னு இருக்கிறேன் அந்த பதினோரு கொழுக்கட்டையை எடுத்துக்கிட்டு. அப்புறம் சாயந்தரமாக நியூஸ் வருது, பதினோராவது நம்பர் ஏழுன்ற சீட்டில் இருந்தவர் மட்டும் தப்பிச்சிட்டாரு ஃப்ளைட்லேருந்துன்னு. ஒன்றோடு ஒன்று இன்னும் நான் கண்டுபிடிக்கல, லைனாக உங்களுக்கும் சொல்லி நினைவுபடுத்துகிறேன் நான், உங்களுக்கு கூட எதனா ஒன்று ரெண்டு புரிஞ்சுதானா சொல்வீங்கன்னு. அந்த மாதிரி வந்தது. அப்போது ஆனால் மைண்டில் மட்டும் எப்போவுமே டெய்லி எப்படி நான் கால்குலேட் பண்ணுவேன்னா, இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா அந்த பேர், அந்த அதில் நம்பர் இருக்குதா, அதில் கலர் இருக்குதா, அதுக்கு ஒரு உருவங்குதான்றதை கனெக்ட் பண்ணி பார்ப்பேன். அப்படி இந்த மூணு சாவி என்ன நினச்சேன்னா, மூணு முறை நம்ம அந்த சாவியை திறந்தோம். மெயினாக த்ரீ சிக்ஸ் நைன்ன்ற நம்பர் இத்தனை வருஷமாக நம்ம வீட்டில் இல்லாத தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு அது கூட செகண்ட் அது பண்ணல, ஃபஸ்ட்டு அதை அதை தொட்டு திறந்த பின்னாடி தான் ரெண்டாவது பீரோ கிட்ட போனோம், மூணாவது தெருவாசப்படி வாயிற்படி கதவை திறந்தோம் நம்ம. அப்படின்னா நம்ம ஒட்டுமொத்த அந்த வாசப்படி தானே நம்ம வீட்டினுடைய முக்கியம். ஏதோ நம்ம நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் கீ மாதிரி திறந்துடுதா அது. விதவிதமாக கற்பனை பண்ணி பார்த்தேன். அந்த த்ரீ சிக்ஸ் நைன்ன்ற நம்பர் தானே நம்ம எப்பவுமே நம்ம சேனலுக்கு முக்கியமாக நம்ம தம்ப்நெயிலே போட்டிருக்கிற நம்பரு. அந்த கீ உங்கள் வீட்லேயே இருக்குதுன்றதை திறக்கிறோம், அதுக்கப்புறம் பீரோவை திறக்கிறோம், அதுக்கப்புறம் தெருக்கதவை திறக்கிறோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கனுடைய மெயின் கீ திறக்க திறக்கப்பட்டு விட்டதா அப்படி யோசிக்கிறேன். அப்புறம் மூணுன்ற நம்பர் ஞாபகம் வச்சுக்கிறேன். மூணு முறை நம்ம அந்த கீயை கையில் தொட்டோம், மூணு மூணு வித கீக்களை கையில் தொட்டோம், மூணு கீ அப்படின்னு மட்டுமே நினச்சிக்கிட்டே அந்த கொழுக்கட்டையெல்லாம் அந்த பதினோரு கொழுக்கட்டை இதெல்லாம் போட்டுக்கிட்டு கோயிலுக்கு இறங்கி போகிறேன். மூன்று கீ மூன்று கீ மூணு சாவி, தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் மாற்றி மாற்றி டெய்லியே சொல்கிற விஷயந்தான் அது. தமிழில் இங்கிலீஷில் நம்பரு கலரு மிக்ஸ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு மாட்டோன்றதுக்கு சொல்லுவேன் நான். சாவி கீ மூணு மூணு த்ரீ கீஸ் இப்படியே சொல்லிக்கிட்டு போகிறேன். நேராக போயிட்டு போனவுடனே கோயிலாண்டு போனவுடனே நான் யார் யாருக்கெல்லாம் நான் கொடுக்கணும்னு விதிக்கப்பட்டிருந்ததோ அவங்கெல்லாம் கோயிலாண்டே வந்து நின்ட்டாங்க. அங்கங்கே ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்துட்டு போவேன் எப்பவுமே எதனா நிவேதனம் கொடுத்தா. அதை அந்த பிள்ளையாரே கூப்பிட்டு வந்து நிறுத்திட்டார் அவங்க எல்லாரையுமே.
யா ஆச்சரியமாக இருக்குது, இவங்க போய் வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு போய் கொடுக்குற மாதிரி இருக்குது, இவங்களுக்கு போய் கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த பேரில் இருக்கிறவங்க பேர் தான் ரொம்ப முக்கியம். அதில் இந்த பெயரில் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு தான் சில பேர் இம்பார்ட்டண்ட்டாக வச்சுட்டுருப்பேன் நான். மீனான் ஒருத்தர் ஒரு பா பாட்டி வருவாங்க, அது மீனாட்சி, மதுரை மீனா, மீனான் நிறைய அந்த மீனான்றது கூட சம்மந்தப்பட்டதாகவே இருக்கும் அவங்கள பார்க்கும்போதெல்லாம். அந்த மாதிரி ஒரு ஒரு பேரும் ஒரு ஒரு சம்மந்தப்பட்டவங்களாகவே இருப்பாங்க. சிலது வந்து கொஞ்சம் வேறு காரணங்களுக்காக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மொத்த பேருமே அந்த சமயம் வந்திருந்தாங்க. அந்த நாலு மணிக்கு சம்மந்தம் இல்லாத நான் நினைப்பேன் இவங்கெல்லாம் முக்கியன்ற மாதிரி அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் யாருன்னே தெரியல எனக்கு. ஒரு லேடி தூரந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் ரொம்ப இதுவாக தான் இருந்தாங்க பார்க்கறதுக்கு, அது கொஞ்சம் அந்த இது கொஞ்சம் வேலை செய்கிறவங்க மாதிரி தான் இருந்தாங்க. அந்த லேடி, அந்த சாந்தின்றவங்க என்ன பண்ணாங்க, சாந்தின்ற லேடி பூ விற்குவாங்க. அந்த சாந்தின்ற லேடி என்ன பண்ணாங்கன்னா, அந்த சாவித்திரிக்கு கூட கொடுத்துரு அந்த கொழுக்கட்டையை அப்படின்னாங்க. அப்போ இது நேற்றே சொன்னேன். இப்போ ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இந்த சாவித்திரின்ற விஷயந்தான் அந்த மூணு கீ சாவி த்ரீ த்ரீன்னா மூணு சாவின்றது அது கூட சம்மந்தப்பட்டு அந்த சாவித்திரின்னு அது சொன்னதுனால தான் இந்த சாவித்திரி கூட அந்த மூணு சாவியை நான் மிங்கிள் பண்ணி பார்த்து, ஓ அந்த சாவித்திரி இந்த சாவித்திரி ஒன்று, சாவித்திரின்னு ஒன்று நம்மளுக்கு புராணத்தில் தெரியுமே, அந்த கணவனுடைய உயிரை இது பண்ணதுன்னு ஒன்று இருக்குமே, அதை பற்றி எதனா நம்ம தெரிஞ்சுக்கணுமா இப்போ அப்படின்னு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நெட்டில் தேடுறேன் நான். நெட்டில் தேடும்போது என்ன ஆகுதுன்னா, ஆனி மாதத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா, ஆனி மாத பௌர்ணமிக்கே சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது அந்த சாவித்திரின்ற விஷயமே. அப்புறம் சரி உள்ளே போயிட்டு முக்கியமாக ந நிறைய பேர் நெட்டில் போட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் நல்லா ஃபுல் கதை போட்டிருந்தாங்க, கம்ப்ளீட் கதை போட்டிருந்தாங்க. அந்த கதையை பார்க்கும்போது தான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது, அந்த த்ரீ சிக்ஸ் நைனுன்றதே என்ன சாவித்திரி தேவியை வணங்க வைக்கணும், என்னுடைய சேனலில் சொல்ல வைக்கணும். அந்த சாவித்திரின்ற க அம்மனுடைய பெயரே வந்து மூணு கீஸ் இருக்குது. அந்த சாவித்திரியினுடைய கடவுளை கும்புறது மூலமாகவே நம்ம வாழ்க்கையினுடைய மூன்று கீ, முக்கியமான கீ, பிரபஞ்சத்தினுடைய கீயை திறந்துடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு மூணு டேர்னிங் பாயிண்ட் அந்த இதில் புரிஞ்சுது. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, ஆனி மாதம் ஒன்றாந்தேதினாவே நம்ம எப்பவுமே சித்தர்களை கூப்பிட்றது அதெல்லாம் நீங்கள் கூப்பிடுங்க. ஆனால் பிரபஞ்சமாக நம்மளுக்கு சொன்னது அந்த த்ரீ சிக்ஸ் நைன் கீயே எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம் இது, பிரபஞ்சமே எனக்கு சொன்ன விஷயம் இது அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நாளைக்கு தான் ரெண்டாவது பார்ட்டு போட போகிறேன். அதில் அந்த சாவித்திரியினுடைய முழு கதையை சொல்கிறேன். அது நீங்கள் ஏற்கனவே நெட்டில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்காக நான் சொல்கிறது அந்த மாதிரி கிடையாது. இதில் ஒரு சடங்கு ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன், இதில் ஒரு ஸ்லோகம் ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதன்படி அதுலேயும் அந்த மூணு கீயுமே அந்த சாவித்திரி தேவிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் நடுவில் சொல்கிறேன். அந்த ஒட்டுமொத்த கதையில் ஒரு லைன் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். நாரதர் சொல்கிறாரு, அந்த சாவித்திரி தேவியை வணங்கினாலே, இந்த சாவித்திரியுடைய கதை வேற, சாவித்திரி தேவியை வணங்கினதுனால சாவித் ஒரு பொண்ணு பிறக்கும், அந்த பொண்ணுக்கு சாவித்திரின்னு பேர் வைப்பாங்க. அந்த சாவித்திரி தான் சரித்திரியில் சரித்திரத்தில் இடம்பெற்றது. ஆனால் சாவித்திரி தேவின்றது பிரம்மனுடைய மனைவியாக அந்தம்மாவை நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லுன்னு நாரதர் சொல்வார் அந்த சாவித்திரின்னு பேர் வச்ச பொண்ணுக்கிட்ட.
அது நான் அந்த மந்திரம் ஒன்றே எல்லாவித மங்களங்களும் உண்டாகும்னு சொல்வார். அது ஒரு கீ. அந்த ஒன்று சொ அந்த மந்திரத்தை சொன்னாலே அந்த சாவித்திரி தேவி, அதாவது பிரம்மனுடைய மனைவி சாவித்திரி தேவியை நம்ம கும்பிட்டாலே எல்லா வேண்டுதல்களும் எல்லா மங்களங்களும் நிறைவேறும்னு ஒரு வார்த்தை சொல்கிறார் நாரதர் அந்த கதையில். அது ஒரு கீ. இன்னொரு கீனா, ஒரு விதி ஒரு மனுஷனுக்கு இருந்ததுன்னா அந்த விதியை மாற்றவே முடியாதுன்றது ஒரு கீ இரு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் ஒரு இந்த க இந்த சாவித்திரியை கும்புறது மூலமாக அந்த விதியை கூட மாற்ற முடியுன்றது ரெண்டாவது கீ. சரிங்களா? அந்த மாதிரி இன்னொரு கீ இருக்குது. அந்த கதையை சொல்கிறேன். மூணு கீயுமே அந்த சாவித்திரி தேவியினுடைய கதைக்குள்ளேயே இருக்குது. மூன்று விதமான பிரபஞ்ச கீயுமே. அதை சாவி த்ரீன்றது மூலமாக எனக்கு முதல்லயே உணர்த்திச்சு. அதை இங்கே முதல்லயே அந்த கீ காமிச்சிச்சு. ஏன்னா அந்த த்ரீ சிக்ஸ் நைனை நான் யூஸ் பண்ணுறதுனால வீட்லேயே ஒரு கீ இருக்குது, அதை போய் டச் பண்ணு. இன்றைக்கி நீ பதினோராவதுன்னா ஆறாவது ஆறாவது மு முறை பதினோராவது நாள் பதினோராவது நாள் கரெக்டாக போயிட்டு விளக்கேற்றிட்டு பண்ணி முடிச்சிட்ட. அப்போ அதுக்கு சேர்ந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச சக்தி உனக்கு கிடைக்கணும், நீயும் யூடியூப்பில் சொல்லுவ அப்படின்னு தான் உன் வீட்லேயே த்ரீ சிக்ஸ் நைன் நம்பர் ஒரு கீ இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னை தொட வச்சு மூணு கீயை தொட வச்சு, அது என்னது சாவி மூணு சாவி த்ரீ கீஸ் இப்படின்னு மாற்றி மாற்றி சொல்லி அங்கே போய் சாவித்திரி கிட்ட கொழுக்கட்டை கொடுன்னு சொல்லி, அதுவும் ஃபைனல் டே அந்த வியாழக்கிழமை நான் ஃபைனலாக முடிக்கிற டேயில் இது எனக்கு வந்து உணர்த்துது. ரெண்டாவது நாளைக்கு ஆனி மாதம் ஒன்றாந்தேதி வட் ச சிவராம் இது வட் சாவித்ரி வட் சாவித்ரின்னு சொல்லிட்டு பெங்களூரில் உங்களுக்கு நார்த் இந்தியாவில் அவங்க எல்லாமே அந்த சாவித்திரி விரதத்தை வட் சாவித்திரின்றாங்க அவங்க. அதுக்கு மெயினாக அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா மஞ்சள் குங்குமம் நூல் இது மாதிரிலாம் பண்ணுறதோட அரச மரத்துக்கு ஃபுல்லாக நூல் சுற்றுவோம் பற்றியம்மா நம்ம நாகல மாசத்தில். அந்த மாதிரி அரச மரத்துக்கோ இல்லை ஏதோ இந்த வில்வ மரம் அரச மரம் இந்த மாதிரி மரத்துங்களுக்கு மஞ்சள் நூலை ஃபுல்லாக சுற்றுறாங்க. நிறைய பெரிய பெரிய மரங்களுக்கு சுற்றுறாங்க மஞ்சள் குங்குமம் வைக்கிறது. மற்றவங்களுக்கு எதனா கயிறு மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி தரது. ஆக மொத்தத்தில் கணவனுடைய ஆயுளை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டதெல்லாம் எப்படி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா, புருஷன் உயிரோடு இருக்கிறதுக்கு. ஏன்னா அப்படி தான் நம்ம புராண கதையில் எல்லாம் எப்படி சொல்லிட்டாங்கன்னா, இது இது பண்ணமானா காரடையா நோன்பு, அந்த நோன்பு, இந்த நோன்பு, இது பண்ணமானா புருஷன் நிறைய நாள் உயிரோடு இருக்கிறதுக்காக இந்த இந்த விரதம் அது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுது. அப்படி அப்படி இல்லை, இது கம்ப்ளீட்டாக வேறு, இது எல்லாரும் கூட சம்மந்தப்பட்டது. சரி, அப்போ ஒரு கணவனுக்காக தான் ஒரு மனைவி வந்து இருக்கணுமா? அப்போ கணவன் உயிரோடு இருக்கிற விஷயந்தான் முக்கியமான? அப்படி கிடையாது. அவங்களு அவங்க அதை யார் அந்த பூஜையை பண்ணுறாங்களோ அந்த பண்ணுறவங்களுக்கு ஆயுசு அவங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். யார் அந்த பூஜையை பண்ணுறாங்களோ அவங்க விருப்பம் என்ன இருக்க போகுது? அவங்க குழந்தைங்க நல்லா வரணும்னு இருக்க போகுது, அவங்கள சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு இருக்க போகுது. அது எல்லாம் அவங்க யார் அந்த வேண்டுதலை பண்ணுறாங்களோ அந்த வேண்டுதலை பண்ணுறவங்களுடைய மற்ற விருப்பங்கள் எல்லாம் தானாகவே நிறைவேறும். ஒன்று. ஆனால் அவங்க வாய் விட்டு கேட்குற விஷயம் அந்த கணவனுக்கு அந்த, ஏன்னா அந்த சமயத்தில் அந்த சாவித்திரியினுடைய மெயின் விஷயத்தில் அந்த கணவனுக்கு ஆயுள்ன்ற விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் அது பர்பஸாகவே அதை சொல்லி கேட்குறது. ஏன்னா விதிப்படி அந்த கணவனுக்கு உயிர் இருக்க போகிறதில்லன்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த விதியை மாற்றக்கூடிய விஷயமா அந்த சாவித்ரி தேவியை, பிரம்மனுடைய மனைவியை இந்த சாவித்ரி கு கும்புறதுக்கு ஸ்லோகம் சொல்கிறார் அவர். அதனால் அப்படி ஒரு விதி இருக்குது. அந்த விதியையே மாற்றுற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அப்போ அது புருஷனை உயிரோடு கொண்டு வர விஷயந்தான் பண்ணுமானா அப்படி இல்லை, எல்லா விஷயத்துக்குமே கொண்டு வரும் அப்படின்ற விஷயம். அதனால் நீங்கள் ஆணி ஒன்றாந்தேதி நம்மளுக்கு எப்பவுமே கூப்பிட்ற மாதிரி நீங்கள் இது வரைக்கும் எந்த சித்தர்கள் உங்கள் கூட ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கிறாங்களோ அந்த சித்தர்களை கூப்பிடுங்க. அப்புறம் உங்களுடைய குலதெய்வம் சாவித்ரி தேவியை நீங்கள் கூப்பிடணும். இந்த சாவித்ரி கல் கதை இருக்குது பாருங்கள், அதில் இருக்கிற சாவித்ரி அது ஒரு பொண்ணு பிறந்து அதுக்கு சாவித்திரின்னு பேர் வச்சு அது அவங்க புருஷனை காப்பாற்றும். அந்த சாவித்திரி தேவியை கும்பிட்டு. அந்த சாவித்திரி வேறு. நான் கும்பிட சொல்கிறது அந்த பிரம்மனுடைய மனைவி சாவித்திரி தேவியை நீங்கள் ஆணி ஒன்றாந்தேதி வீட்டுக்கு கூப்பிடணும். கூப்பிட்றதோட நான் தம்ப்நெயிலில் ஒரு மந்திரம் போடுறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி பன்னிரெண்டு முறை சொல்லணும். ஆணி மாதம் ஃபுல்லாக டெய்லி பன்னிரெண்டு முறை சொல்லணும். அப்புறம் ஆணி பௌர்ணமிக்குள்ளே நான் சொல்கிறேன் என்ன பண்ணலான்றதுக்கு ஆணி பௌர்ணமி வரும்போது சொல்லிக்கிறேன் நான் உங்களுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிவிட்டு. ஆனால் ரெண்டாவது பார்ட்டில் தான் அந்த கதை ஃபுல்லாக போட போகிறேன். அந்த கதைக்கு நடுவுலேயே இங்கே எந்த எந்தெந்த இடத்துல அந்த மூணு கீ இருக்குதுன்ற விஷயத்த சொல்ல போகிறேன். நாளைக்கு சொல்கிறேன். அந்த மூணு கீ உண்மையிலே ஒரு பூட்டுக்கு மூணு கீ வேணும்னா நீங்கள் வாங்க முடியும். ஒரு பூட்டு ஒன்று முடிஞ்ச வரைக்கும் பித்தளை பூட்டாக ஒன்று வாங்கி ரெண்டு கீயா மூணு கீயாக வேணும்னா உங்கள் மூணு கீ இருக்கிற பூட்டு ரெண்டு கீ இருக்கிற பூட்டுலாம் விற்கும். அதில் பித்தளை பூட்டு வாங்கி நீங்களே வந்து அந்த நம்பரை போட்டு அந்த சாவி போடுற இடத்துல போயிட்டு three six nine three six nine அந்த மூணு நம்பருக்குமே போட்டு வச்சுக்கோங்க ஆணி பௌர்ணமிக்கு உள்ளவே. அப்புறம் நான் சொல்கிறேன் அது என்ன பண்ணலாம், எப்படி சாவித்திரி தேவியே நீங்கள் அந்த கீயும் கூட வச்சுட்டு அந்த த்ரீ சிக்ஸ் நைன் கீயும் கூட வச்சுக்கிட்டு மூணு கீ வச்சு கும்பிட்றது. அந்த பூட்டை அப்படியே வச்சுக்கோங்க பக்கத்தில். அந்த பூட்டு நீங்கள் அப்புறமா சொல்கிறேன், அந்த பூட்டை நம்ம எந்த விஷயத்துக்கு எதெல்லாம் ஒன்றா வச்சு ஒரு விஷயத்த அந்த பூட்டை பூட்டி அதுக்குள்ளே என்னெல்லாம் வச்சு அந்த பூட்டை பூட்டி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் அப்புறமா சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் மூணு பூட்டு பித்தளை பூட்டு மூணு கீ இருக்கிற மாதிரி பூட்டு மூணு கீ இருக்கிற ஒரு பூட்டு மட்டும் வாங்கிக்கிட்டு அதில் அந்த சாவி போடுற இடத்துலையோ அந்த பேர் போடுற இடத்துல போய் three six nine three six nine மூணு நம்பர் போட்டு வச்சுங்க. அப்புறம் நான் எல்லாமே சொல்கிறேன். அதாவது சாவித்திரி தேவியை நீங்கள் நான் சொல்கிற மந்திரம் சொல்லி சொன்னாலே உங்களுடைய எல்லா வேண்டுதலும் ந நடந்துற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் பிரபஞ்சத்தின் கீ நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, கடுவெளி சித்தர்னாவே இந்த பிரபஞ்சம். அதே மாதிரி இன்னொன்று சித்தரை பற்றி இன்னும் நான் சொல்ல ஆரம்பிக்கலை. டமரகர் சித்தர் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கானவர். அவர் காற்று சம்மந்த காற்று சக்தி உடையவர் அவர். அந்த டமரகர் சித்தரை பற்றி சொல்கிறேன் அப்புறமா. அதை எப்படி சொல்கிறேன், அந்த மாதிரி தான் மூன்று க பிரபஞ்சத்தினுடைய மூன்று சாவிகளை போட்டு திறக்கிற மாதிரி ஒரு பிரபஞ்ச பெண் தெய்வமாக நீங்கள் இந்த மூன்று சாவியை போட்டு நீங்கள் திறந்துடலாம் உங்கள் தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு. அந்த ஒரு பெரிய உலகத்தினுடைய முக்கியமான கீ உங்களுக்கு எந்த இடத்துல தடைப்பட்டுக்குதோ, எந்த விதி உங்களுக்கு தடைப்பட்டிருக்குதோ அந்த இடத்துல அந்த கீயினால் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிடலான்னா நான் சொல்கிற இந்த சடங்கையும் பண்ணணும். அதே சமயத்தில் அந்த சாவித்திரி தே தேவியை நோக்கி தான் நீங்கள் வணங்கணும். இப்போ இந்த கதையெல்லாம் நாளைக்கு சொன்னேன்னு வச்சுங்க, நாளைக்கு அந்த கதையும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் போகும் அந்த ஃபுல் கதை. அதில் எடுத்துன்னு போயிட்டு இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் சொன்னால் இன்னும் பெருசாக போய்டுன்றதுனால தான் இன்றைக்கே நான் சொல்கிறேன். நாளைக்கு நீங்கள் கூப்பிட்றது சாவித்திரி தேவியை கூப்பிட போகிறீங்க.
இன்னும் சொல்லப்போனால் இதை இந்த ஆனி மாதம் ஃபுல்லாக மட்டும் நான் சொல்கிறத செய்து முடிச்சிட்டிங்களான்னா மட மட மடான்னு உங்களுக்கு நிறைய விஷயங்க அந்த கீ ஓப்பன் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த கீ தடைப்பட்டு பூட பூட்டப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்குதோ அந்த கீ, மூன்று முக்கியமான கீகள் உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கு. ஒரு மூன்று முக்கியமான விஷயத்தினால தான் எல்லாமே ஸ்ட்ரக் ஆகி நிற்குது. அதுக்கு தேவை மூணே மூணு கீ தான். அந்த மூணே மூணு கீ அந்த சாவித்திரி தேவி கிட்ட தான் இருக்குது அப்படின்றது ஒன்று. நான் வந்து தம் இதில் போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில், ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஐம் மனசா தேவியை ஸ்வாஹா அப்படின்றது தான். அதை நான் இதில் போடுறேன். டுவெல் டைம் சொல்லணும். நாளைக்கு நீங்கள் வாசப்படி தொடச்சி கூப்பிடுங்க, சாவித்திரி தேவியே வருக, சாவித்திரி தேவியே வருகன்னு கூப்பிடுங்க. நான் நாளைக்கு இல்லைன்னா இந்த பௌர்ணமிக்குள்ளே இது ரெண்டாவது பார்ட் போடுவேன். அதில் ஃபுல்லாக சொல்லிட்டு வரும்போதே உங்களுக்கு அதுக்குள்ளே எங்கே எந்தெந்த கீ அதில் இருக்குதுன்றதை சொல்லுவேன். ஏன் சாவித்திரி தேவிக்கு அவ்வளோ சக்தி இருக்குதுன்ற விஷயத்தையும் சொல்லுவேன். இது உங்களுக்கே தெரியும். அந்த கீயை நான் உங்களுக்கு காட்டினேன். இல்லைன்னா எத்தனையோ முறை நான் சேனல் முந்நூற்றி அறுபத்தொம்பது போட்டிருக்கேனே, அப்போல்லாம் காமிச்சிருக்கூடாதா? நான் பார் இந்த மாதிரி கீ ஒன்று வச்சுட்டுருக்கிறேன் பாருன்னு காமிச்சிருக்கூடாதா? நான் எனக்கு நேற்று தான் வந்து உணர்த்துது. அதுக்கு காரணம் அந்த பதினோராவது நாள் பதினோராவது நாள் நான் போயிட்டு போயிட்டு அந்த பிள்ளையாரை பண்ணதுக்கு ஃபைனல் டேவில் எனக்கு இப்படி பிரபஞ்சத்தினுடைய கீயை கொடுக்கறதுக்கு அந்த சாவித்ரி அப்படின்றது அது எவ்வளோ அழகாக அந்த மூணு கீ மூணு முறை நான் வீட்டில் யூஸ் பண்ணணுன்றதுன்னா, அங்கே போனால் அந்த சாவித்திரிக்கு கொடுன்னு சொல்லிட்டு அது எனக்கு இண்டிகேட் பண்ணுறதுன்னா அந்த பிள்ளையார் கோயிலில் பூ விற்கிற லேடி. ஏன்னா அது முன்கூட்டி இதை நான் இந்த சாவி விஷயம் நடக்கலைன்னா அந்த சாவித்திரின்னு அதை கூப்பிட்டுருந்தா கூட அது எதுக்கு சொல்லிச்சோன்னு கண்டிருக்க மாட்டேன். நான் அதை கவனிச்சே இருக்க மாட்டேன். இந்த சாவி மூணு சாவி மூணு கீ அப்படின்னு மாற்றி மாற்றி இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் சொல்லி சொல்லி இது ஏதோ ஒன்று த்ரீ சிக்ஸ் நைன் நம்பர் காமிச்சுதே அப்படி நினைக்கலன்னா அந்த லேடி அந்த சாவித்திரி கிட்ட கொடுன்றத ஒரு பொருட்டாகவே எடுத்துருக்க மாட்டேன். என் மைண்டுக்குள்ளே அது என்னதுன்னே புரிஞ்சிருக்காது. நான் வந்து இந்த சாவித்திரினா என்னது, அது நாலு நாளைக்கு வர ஆனி மாதத்துக்கு சம்மந்தப்பட்டதுன்ற விஷயம் தெரிஞ்சே தெரிஞ்சிருக்காது எனக்கு. சாதாரணமாக எப்போ பாரு நான் சொல்கிற மாதிரி இந்த மாதம் மூல நட்சத்திரம் ஆனி மூலம் ரொம்ப முக்கியம், அதனால மூல நட்சத்திரத்துக்குரிய சித்தர்களை கும்பிட்டுருங்க, அவர் கூப்பிட்டுருங்கன்னு சொல்லிட்டு விட்டுருப்பேன் நான். எவ்வளோ முக்கியமான விஷயம் இது. அந்த த்ரீ சிக்ஸ் நைனுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதுக்கான காரணமே அதுக்கான மெயின் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயமே நம்ம கையில் இப்போ கிடச்சிருக்கிற மாதிரி நாளைக்கு அந்த கதையை ஃபுல்லாக சொல்லும்போது நீங்கள் எத்தனையோ முறை இந்த சாவித்திரி கதையை கேட்டிருப்பீங்க. ஆனால் அது வேறு. நான் சொல்ல போகிறது இந்த கீ யாருன்னா சொல்லியிருக்காங்களா? இதுக்கு முன்னாடி யாரானா அந்த சாவி மூணு சாவி சாவி மூணு த்ரீ த்ரீனா மூணு அந்த அந்த சாவியில் த்ரீ சிக்ஸ் நைன் இதெல்லாம் யாருன்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்களா? அந்த கதையிலையும் இந்த மாதிரி ஒரு கான்செப்டை சொல்லி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்றதுனால தயவு செஞ்சு அந்த கதை ஃபுல்லாக பெருசாக இருந்தால் கூட கடைசி வரைக்கும் பார்க்கணும். அதில் என்ன விதியை மாற்றுற விஷயம் என்ன இருக்குது, விதிப்படி ஒன்று விதிக்கப்பட்டுச்சானா அது அப்படி தான். நாரதரே சொல்வார், நான் உங்ககிட்ட சொல்கிற விஷயத்த நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்வேன் ஒரு விஷயம், அந்த என் வாயில் நான் உங்களுக்கு சொல்கிற விஷயத்த நாரதர் அந்த கதையில் சொல்கிறார். நீ ஏன் கரெக்டாக அந்த காட்டுக்கு வரணும், நீ ஏன் அந்த மாதிரி அந்த சிங்கத்தை அந்த மாதிரி பண்ணணுன்றது விதி, நீ தான் இப்படி தான் நடக்கணும் இப்படி தான் வரணுன்றது ஒரு விதி இருக்குது அதில் ஆல்ரெடி.
அப்படின்றத இன்னும் கூட நிறைய அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லும்போது தான் அந்த கதையினுடைய சாராம்சம் புரியும். அப்படி தான் நம்ம வாழ்க்கையில் கூட நடக்குது. நம்ம வேணான்னு நினைக்கிற விஷயம் நடக்கும், ஆனால் அது அப்படியெல்லாம் தான் நடக்கணும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த கீயை போட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இருக்குது அந்த கீ. இது இப்படி தான் நடக்கணுன்றது விதி. ஆனால் அதை நம்ம நம்ம வந்து நம்மளுடைய மூணு முக்கியமான விஷயம் இருக்குது நம்ம வாழ்க்கையில். அந்த மூணு முக்கியமான விஷயந்தான் அந்த கீ, மூணு கீ. அந்த மூணு கீயை போட்டு அந்த விதியை வேறு மாதிரி மாற்ற வேண்டியது நம்மளுடைய வேலை. அதுதான் அந்த கதை கேட்கணும். எப்பவுமே நீ ஆ எனக்கு தெரியும் சாவித்திரி கதை நான் எத்தனை முறை கேட்டுக்கிறேன்னு அப்படி மட்டும் நினைக்காதீங்க. இந்த மூணு கீ கூட சம்மந்தப்படுத்தி நான் சொல்ல போகிறேன் அத்தை. ரெண்டாவது சும்மா கேட்கறதில்ல, அந்த மூணு கீயே உங்களை பித்தளை கீ வாங்கி த்ரீ சிக்ஸ் நைன் போட்டு அதை ஒரு செயல்பாடு பண்ண போ வைக்க போகிறேன். அந்த மந்திரம் நீங்களை சொல்ல வைக்க போகிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க டெய்லி டுவெல் டைம்ஸு. அதனால் அது கொஞ்சம் தயவு செஞ்சு நான் சொல்கிற விஷயத்த ரொம்ப நான் அது நான் இன்னும் சொல்கிறேனே, விதி இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா எனக்கு விதி இருந்தது. அந்த த்ரீ சிக்ஸ் நைன் உங்கள் வீட்டில் ஒரு கீ இருக்குதுன்றதை காட்டினது, மூணு முறை போயிட்டு கீயை ஓப்பன் பண்ணது, நான் அதை க கனெக்ட் பண்ணிக்காமல் என் பாட்டுன்னு சும்மா விடாமல் ஏன் மூணு கீ ஏன் மூணு கீன்னு யோசிச்சதுனால அங்கே போய் சொன்னது எல்லாத்தையும் நான் கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த விஷயம் வந்து எனக்கு புரிய வந்தது. உங்களுக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.